கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே. இமான் சாருக்கு எப்பவுமே நான் நன்றி சொல்லிட்டே இருப்பேன். மாலைச்சு மூணு ஏழைய விடல, இந்த பாட்டு எல்லாருக்குமே பிடிக்கும். ரொம்ப பிடிச்ச ரசிகர்கள் கேட்டால் நான் ஸ்ரீலங்கன்ஸ் தான் சொல்லுவேன். அழகாய் பூக்குதே. பெரிய ஒரு ஆன்மீகத்தில் ஒரு பெரிய ரகசியம். நிச்சயமா வாங்க, நாகபூஷணி அம்மனோட அருள் பெறுங்க.
வணக்கம் அண்ணா.
ஹாய், வணக்கம்.
இப்போ அன்னைய எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பிரபல பாடகர், அதாவது சினிமா பாடல்கள் பாடுற ஒரு பாடகர் என்ன படங்கள்ல.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அண்ணன் என்ன பேர் இருக்கா சொல்லிவிடுங்களா?
Hi, this is V V Prassanna. வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே, இந்த படத்தை நான் பாடியிருக்கேன். அண்ட் இந்த பாட்டு கொடுத்த இமான் சாருக்கு எப்போவுமே நான் நன்றி சொல்லிகிட்டே இருப்பேன். இ ஆ
இல்லை, எந்த காலத்துலேயும் அண்ணா இந்த பாட்டு கேட்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. அது வய வயசு கூடின ஆட்களையும் சரி, வயசு குறைஞ்ச ஆட்களையும் சரி, இந்த ஒரு லவ் பாட்டு எல்லாருக்குமே பிடிச்ச பாட்டு.
ஆமாம்,
இதை தாண்டி
இந்த பாட்டை வந்து இது வரைக்கும் எந்த ஊருக்கு போனாலும், ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் போனாலும் சரி, ஃபாரின் கண்ட்ரீஸ் போனாலும் சரி, எவ்வளோ பெருசாக படித்து பெரிய ஒரு பங்களா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருந்தாலும் சரி, இந்த பாட்டு எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி.
எல்லாருக்கும் பிடிக்குமோ?
யா
மற்றது இதை தாண்டி அந்த விஜயண்ட படத்துல ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்கிறீங்க.
மாலைச்சு மூணு ஏழைய விடல, தருவை உலக அழகி மெடல்ல, விரலு வெண்டக்காவும் காது அவரக்கா.
சூப்பர் அண்ணா, சூப்பர். அப்போ எங்கண்ட இலங்கைக்கு வந்தது உங்களுக்கு ஒரு எப்படி இருந்தது
எனக்கு ரொம்ப ரொம்ப நிஜமாக ரொம்ப பிடிக்கும். நிறைய அந்த இந்தியன் சேனல்ஸில் டிவிலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரசிகர்கள் கேட்டால் நான் ஸ்ரீலங்கன்ஸ் தான் சொல்லுவேன்.
சொல்லுங்க?
ஏன்னா அவங்க வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு ஹார்ட் டச்சிங்காக அவங்க ரசிப்பாங்க.
உண்மைதான்,
நம்ம நல்ல பாட்டை பாடணுன்னா, நல்லா பாடணுன்னா கண்டிப்பாக அப்படி ரசிப்பாங்க. எனக்கு இன்னும் அந்த டிசிப்ளின் ரொம்ப பிடிக்கும் அவங்ககிட்ட. என்னதான் நீங்கள் வந்து நீங்கள் பண்ணாலும் அவங்க வந்து அப்படியே அமைதியாக டீசெண்டாக உட்காந்து அவ்வளோ நல்லா ரசிப்பாங்க. குத்துப்பாட்டுக்கு ரசிக்க மாட்டாங்கன்னா அதுக்கும் ரசிப்பாங்க. ஆனால் அந்த அந்த பாட்டுக்கு அவ்வளோ ஒரு மரியாதை கொடுப்பாங்க. சங்கீதத்துக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உண்மையாக தானே எங்களுக்குமே சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல. இப்போ எங்கன்னா யாழ்ப்பாண ரசிகருக்காங்க, அதாவது இன்னைக்கு சீரணி நாகபூசணி அம்மன் கோயிலுக்கு தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அவங்களுக்காக ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஒரு முப்பது செகண்ட் உங்களுக்கு விருப்பமான பாட்டு இருக்க பாடுவீங்களா?
சரி சகரே சனி ச தனி ச பத நி ச ப ப நி ச ச நி ச கரே ரே ச நி ச ரி ப ம ப க ரே ப ம ப த த ப ம ப த ம த ப த ம நி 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 த த த ப ப ப ம ம ம க ரே ச நி ச க ரி ரி ச நி ச த. அழகாய் பூக்குதே சுகமாய் தாக்குதே.
அருமை அண்ணா, அருமை. உங்களை நான் மெனக்கெடுத்து இல்லை, நீங்கள் ரிஹர்சல் எல்லாம் பார்க்கணும். ஓகே, நான் உங்களை சந்திச்சதுல எனக்கு மகிழ்ச்சி.
Thank you so much.
எங்கண்ட யாழ்ப்பாண மக்களுக்குமே அதோட ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும்.
Thank you.
ஏன்னா இப்படி ஒரு நாங்கள் ஒரு நாலு பேரோட புலங்கைக்கு தான் அவங்க ஒரு நுழைஜ் எங்களுக்கும் பெறும். அன்னையோட இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தோஷம். உங்களுக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த அதை தாண்டி இப்போ நீங்கள் பாடின மூன்று பாட்டுமேன்னா மக்களுக்கு பிடிச்ச பாட்டு. உண்மையாகவே இந்த மூன்று பாட்டையும் தான் நான் பிளான் பண்ணிக்கணும் வந்தேன். ஒரு மாதிரியாக நான் கேட்டு ஒருக்கா பாட வைப்போம்னு நான் பிளான் பண்ணிக்கணும் வந்தது இந்த மூன்று பாட்டு தான். ஒரு மயனோ கடவுள் புண்ணியத்துலேயும் இப்போ நீங்கள் உங்களை தானே விட்டு நான் உங்களுக்கு விருப்பமான பாட்டை பாட சொல்லி நீங்களுமே பாடிட்டீங்க. சந்தோஷம் அண்ணா. Okay,
Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். இன்னைக்கு முடிஞ்சவங்க யார் யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான் சொல்லுங்கள், எல்லாருக்கும் வர சொல்லுங்கள் ஈவினிங் ப்ரோக்ராம்.
ஆமாம், இன்னைக்கு ஈவினிங் அப்படின்னு நடக்கும், எல்லாருமே வருவாங்க.
எஸ்,
ஏன்னா நார்மலாகவே சீரணி கோயில் என்றாலே என்னண்டு வருஷம் வருஷம் கோஷ்டிகள் நடக்கிறது.
ஏன்னா இந்த இந்த கோயிலில் வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் இங்கே வந்து உள்ள என்ட்ராய் சுவாமி பார்த்துட்டு அந்த தரிசனம் பண்ணிட்டு போகிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு ஆன்மீகத்தில் ஒரு பெரிய ரகசியம். அந்த வைப்ரேஷன் வந்து மிஸ் பண்ணாதீங்க. மியூசிக் கேட்கறதுக்காக நான் அது சொல்கிறேன்னு நினைக்காதான். நீங்கள் எப்போ வேணாலும் காலையிலேருந்து நைட் வரைக்கும் எப்போ வேணாலும் வரலாம். பட் அந்த நாளில் அதை மிஸ் பண்ணாமல் போய் அந்த வைப்ரேஷனை வாங்கிக்கோங்க. இன்றைக்கி நிறையா பேர் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் சொல்லிட்டுருக்காங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்ருவோம். ரொம்ப அழகாக நிம்மதி கிடைக்கும். அதனால தான் கோயிலுக்கு போனால் நிம்மதின்னு சொல்கிறாங்க. அதில் நிறைய சயின்டிஃபிக் ரீசன்ஸ் இருக்குது. நிச்சயமாக வாங்க, நாகபூஷணி அம்மனோட அருள் பெறுங்க.
நீங்கள் கேள்விப்பட்டீங்களா அந்த நாகத்தில் முகம் தெரிஞ்சது?
ஆ அப்படியா?
ஓ, கேணிக்க நாகம் ஒன்று வந்து அதில் முகம் தெரிஞ்சது அம்மன்.
ஓகே
அப்படி ஒரு பிரபலமான கோயில்.
ஓகே ஓகே,
அதாவது எல்லாருமே பக்தி பூர்வமாக நேர்த்திகள் செய்யக்கூடிய ஒரு கோயில் தான் அங்கே சீரணி நாகபூசணி அம்மன். நானுமே இந்த ஏரியா தான், நானுமே போகணும் அந்த கோயிலுக்கு. இன்றைக்கு கட்டாயம் வருவேன் உங்களை பார்க்குறதுக்கு. இரவு ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது, அதை நாங்கள் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேண்ணா, நன்றி. ஓகே.
சந்தோஷம் சந்தோஷம். நைஸ்.